Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி
யானையால் யானையாத்தற்று. இதுக்கான பொருள் அறிவால் அறிஞரை கொல்லுதல். ஆணமுடைய அறிவினார் தன்னலம் மாணும் அறிவினவரை தலைப்படுத்தல் மானமர் கண்ணாய் மரங்கெடு மாமன்னர். யானையால் யானையாத்தற்று. இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு அரசன் யானையை எப்பயும் ஒரு யானையை வச்சு தான் பிடிப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம உள்ளத்தில் நம்மளை போலேயே ஒத்த அறிவுடையவர்களையே நம்மோடு சேர்த்துக்கொள்வாங்க அறிவாளர்கள். அறிவு இருக்கிறவங்களால தான் அறிவாளரை தன்னோடு வசப்படுத்த முடியும். இதுவே அறிவில்லாதவங்களால் அறிவாளரை வசப்படுத்த முடியாது. இதை தான் யானையால் யானையாத்தற்றுன்னு சொல்கிறாங்க. அறிவால் அறிஞரை வசப்படுத்துதல். முதல் 20 பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழிகளை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று. வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல். வரி வசூலிக்கும் முறை. இன்னைக்கு பார்த்தது யானையால் யானையாதற்று, அறிவால் அறிஞரை கொல்லுதல்.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.